எழுச்சி நாயகன் நம்முடைய அன்போடு மரியாதைக்குரிய அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம் மார்கழி மாதத்தில் முதல் நாளில் கொட்டுகின்ற மலையை பொருட்படுத்தாமல் தாய்மார்கள் பெருமளவில் அந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்றார்கள் நேரத்தை கூட பாருங்க ஆறு மணியை தாண்டி நின்று கொண்டிருக்கின்றோம் முருக பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள் சிவனடியார்கள் வந்திருக்கின்றார்கள் இளைஞர்கள் வந்திருக்கின்றார்கள் அரசியல் கட்சியை தாண்டி வேறு வேறு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்களும் கூட இங்க வந்திருக்கின்றார்கள் பெருமளவில் நம்முடைய இந்து சொந்தங்கள் வந்திருக்கின்றார்கள் மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் வேறு வேறு இயக்கத்தில் இருந்தாலும் கூட ஹிந்து என்கின்ற அடிப்படை அடையாளத்தோடு மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள் ஆசியுரை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் திருமடத்தினுடைய சுவாமிகளாக இருக்கக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ கணேச தேசிக சுவாமிகள் அவரே மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய புதுச்சேரி மாவட்டத்தினுடைய ஆர் தலைவர் திரு அரவிந்தன் ஐயா அவர்களே பாரதிய ஜனதா கட்சி புதுச்சேரி மாநிலத்தினுடைய தலைவர் அன்பண்ணன் வி பி ராமலிங்கம் அவர்களே மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களே விஸ்வ பரிஷத்தினுடைய வட தமிழகத்தினுடைய செயலாளர் ஸ்ரீலஸ்ரீ அண்ணன் ஞானகுரு ஐயா அவர்களே இந்து முன்னணியினுடைய தலைவர் எனக்கு முன்பு பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா சனில்குமார் அவர்களே இந்த தீபம் ஏட்டுவதற்காக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தொழிலதிபர் ஐயா குணசேகரன் அவர்களே நம்மோடு இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே பத்திரிகை நண்பர்களே உங்களுக்கு மறுபடியும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அருமை சொந்தங்களே புதுச்சேரி மண்ணில் திருப்பரங்குன்றம் மிக தொலைவில் இருந்தாலும் கூட மாநிலத்தினுடைய வரைமுறை அடிப்படையில் அது தமிழகத்திற்குள் இருந்தாலும் அது மதுரை மண்ணில் இருந்தாலும் கூட இங்க இருக்கக்கூடிய சொந்தங்கள் பக்கத்து மாநிலத்தில் இந்து என்கின்ற அடிப்படை அடையாளத்தோடு இதை நானும் கண்டிக்க வேண்டும் கேள்வி எழுப்ப வேண்டும் என்னுடைய உணர்வுகளையும் கூட இங்கே பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற இடத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுடைய காலை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றிகளை நான் இந்த நேரத்தில் பதிவிட்டுக் கொள்கிறேன் அதே நேரத்தில் எனக்கு முன்பு பேசின அண்ணன் சனில்குமார் அவர்கள் சொன்னார் மாற்றுக் கட்சி நண்பர்களாக இருந்தாலும் கூட அரசியல் இலக்கணம் வேறாக இருந்தாலும் கூட இன்று பார்லிமெண்ட்ல லோக்சபாவில் இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த திருப்பரங்குன்றத்தில் டிசம்பர் ஒன்றாம் தேதி தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று நீதி கொடுத்திருக்கக்கூடிய நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பதவியிலிருந்து இறக்க வேண்டும் என்று கையெழுத்து நூத்தி இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் போட்டிருக்கின்றனர் அந்த பேரும் சார்ந்தவர்கள் அந்த பேரும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து அகில இந்திய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி திருமாவளவன் அவர்களுடைய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி மகாராஷ்டிராவில் பாலசேப் தாக்கரே அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மகான் அவருடைய மகன் நடத்தக்கூடிய இன்று பிரச்சனையில் இருக்கக்கூடிய சிவசேனா கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சமாஜ்வாடி கட்சி இது போன்ற எல்லா கட்சிகள் இருபது போட்டு பாராளுமன்றத்தில் அமித்ஷா உதவ தாக்கரே அவருடைய சிவசேனா கட்சியினுடைய எம்பிக்களை பார்த்து இந்த கட்சியை தோற்றுவித்த பெரும் தலைவர் திரு பாலாசேப் தாக்கரே அவர்களுக்கு இருந்திருந்த நிலைமை என்ன இருக்கும் நீங்கள கையெழுத்து போட்டு உட்கார்ந்து அந்த அளவுக்கு அரசியல் வன்மத்தோடு ஒரு தீர்ப்பு கொடுத்த நீதிபதியினுடைய தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு இருக்க வேண்டும் அதே நேரத்தில் இந்து சொந்தங்களின் மீது இருக்க வேண்டும் என்பது வெட்ட வெளிச்சமாக பட்ட பகலில் நமக்கு தெரியுது அதுவும் இந்த மண்ணினுடைய புதுச்சேரி கூட இருக்கு இவர்கள் உண்மையாலுமே வேண்டுமென்றே போட்டார்களா இந்து சொந்தங்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை அந்த கையெழுத்தின் மூலம் வெளிப்படுத்தினார்கள் என்பதை நாம் கூட இந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டும் அன்பு நாம் விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல உருவாக்கப்பட்ட பிரச்சனை அப்பவே அந்த மலை யாருக்கு சொந்தம் என்பதற்கான தீர்ப்பு ஆங்கிலேயர்கள் காலத்தில் மதுரையில் ஒரு லோவர்கோட்டில் இப்ப உச்ச நீதிமன்றம் என்று சொல்லுகின்றோம் அன்னைக்கு இருந்தது அந்த பிரிவி கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தீர்மானம் செய்யப்பட்ட ஒரு தீர்ப்பு தீர்மானம் செய்யப்பட்டது இந்த மலை முருகனுடைய கோவிலுக்கு சொந்தம் முருகனுக்கு சொந்தம் அந்த தர்கா கட்டி இருக்கக்கூடிய தர்கா என்பது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அங்க நெல்லித்தோப்பு என்கின்ற ஒரு பகுதி இருக்கு அங்க நிறைய பேர் புதைக்கிறாங்க அதுவும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அந்த மேலே ஏறக்கூடிய படி இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அந்த மலையில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் முருகபெருமானுக்கும் கோவிலுக்கும் சொந்தம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிரிவி கவுன்சிலுடைய தீர்ப்பு சுதந்திரத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குல இரண்டாயிரத்தி பதினான்குல பதினேழுல வேற வேற காலகட்டத்தில் அவங்க வேண்டும் என்றே பிரச்சனைக்கென்றே ஒரு கேச போடுவாங்க ஆனா இந்த முறை வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீர்ப்பு என்பது முற்றிலும் வேறுபட்ட ஒரு தீர்ப்பு இத்தனை காலமாக இந்து சொந்தங்களுடைய கோரிக்கை என்னன்னா மலையினுடைய உச்சியிலே சென்று தீபம் ஏற்ற வேண்டும் என்பது கோரிக்கை ஆனா இந்த தீர்ப்பில் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருப்பது மலையினுடைய உச்சியிலே தீபம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை உச்சி உச்சியில தர்கா இருக்கு அந்த உச்சிக்கு கீழே ஐம்பது மீட்டர் கீழே தீப தூண் இருக்கிறது அந்த தீப தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்த பெட்டிஷன் போட்டிருக்க கூடிய ஒரு ஆறு பேர் கேட்டிருக்கிறாங்க அவங்க கேட்டதுல எந்த விதமான தவறும் இல்லை இத்தனை ஆண்டு காலமாக காங்கிரஸ் எம்பி புதுச்சேரியில் போய் சொல்றார் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நான் பார்த்தேன் யாருமே மலையினுடைய உச்சியில தர்காவில் போய் தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் யாரும் கேட்கவில்லை இந்த தீர்ப்பில் பெட்ரிசிமர் கேட்டிருப்பது தீப தீபம் ஏற்ற வேண்டும் என்பதுதான் கோரிக்கை அந்த கோரிக்கை இந்த கேஸ் முதன் முதலாக இப்பதான் லிஸ்ட் ஆயிருக்கு அந்த கேஸுக்கான தீர்ப்பு தான் திரு ஜி ஆர் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் தீப தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு முழு உரிமை இருக்கு அப்படி இருக்கும் பொழுது அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மக்களை குழப்புவதற்காக எதற்காக பொய்யை சொல்லி உண்மையை திருத்து பேசி இது முதல்ல வேறு கட்சி இந்த மாதிரி சொன்னாங்க டிவிஷன் சொல்றாங்க இது ஒருவர் இந்து சொந்தமும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகின்றேன் இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு தீப ஏற்ற வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு தீபத்தோன் யாருக்கு சொந்தம் தீபத்தோன் எல்லோருக்குமே தெரியும் அது முருகனுக்கு சொந்தம் அங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு சொந்தம் திருப்பரங்குன்றம் கோவிலை யாரும் நிர்வாகிக்கிறாங்க இந்து அறநிலைத்துறை தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறை அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறை நிர்வாகிக்கிறாங்க எந்த பிரச்சனையும் கிடையாது நீதிபதியினுடைய உத்தரவு என்ன அறநிலைத்துறை சார்பாக உங்க கட்டுப்பாட்டில் கோயிலுக்கு சொந்தமான இடத்துல இருக்கக்கூடிய தீப தூணில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்பது நீதிபதியினுடைய ஆர்டர் எதுவுமே தவறு இல்லைங்களே தீபத்தூண் கோயிலுக்கு சொந்தம் தவறு தவறில்ல கோவில் இந்த அறநிலைத்துறை அவங்க நிர்வகிக்கிறாங்க சட்டத்தின்படி அப்ப நீதிபதி இந்த அறநிலைத்துறை சொல்றாங்க நீ போய் தீபம் ஏற்ற இதுல ஆச்சரியம் என்னன்னாங்க டிசம்பர் ஒன்றாம் தேதி தீர்ப்பு கொடுத்த பிறகு இஸ்லாமிய தர்கா இருக்கிறவங்க அப்பீல் போகல இரண்டாம் தேதி அப்பீல் போகலீங்க இரண்டாம் தேதி அப்பீல் போன ஒரே ஒரு நபர் அறநிலைத்துறை அந்த கோவிலினுடைய செயலாளர் அப்பீலுக்கு இந்த தீர்ப்பு தவறு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை கேட்கிறோம் எதுக்கு இந்து அறநிலைத்துறை வச்சிருக்கீங்க இந்து சொத்துக்களை பாதுகாப்பதற்கு இந்து கோவிலை பாதுகாப்பதற்கு அதாவது செயல் அலுவலருக்கு எக்ஸிகூட்டி ஆபீசருக்கு மக்கள் மாசம் மாச தேதி சம்பளம் அக்கௌண்ட்ல எதுக்கு போடுற கோவிலை இந்து சொத்துக்களை பார்ப்பதற்கு அப்படி அந்த கோவிலுடைய எதற்காக மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய கிளையில இரண்டாம் தேதி எதுக்கு அப்பீல் போறாரு தர்காக்காரங்க அப்பீல் வரல இஸ்லாமியர் அப்பீல் வரல அப்படி உனக்கு ஓட்டு பிச்சை எடுக்கணும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு சிறுபான்மையினுடைய ஓட்டை பிச்சை அறுக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து இஸ்லாமியரே போகல கோவிலுடைய செயல் அலுவலர் கோவிலை பாதுகாக்க வேண்டியவர் போறாரு ஐயோ பிரச்சனைங்க இந்த தீர்ப்பை நான் எதிர்க்கிறேன் இதிலிருந்து நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் நம்மை ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கின்றார்கள் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு யாருடைய வாக்கு வங்கியை குறிவைப்பதற்காக எதற்காக இந்து சொந்தங்களுடைய மனதை புண்படுத்துகின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பு சொந்தங்களை நம்ம இதோடு நிப்பாட்ட போறது இல்லைங்க இன்னும் நாம நல்லா புரிஞ்சுக்கணும் இதே கோவில் ஜனவரி மாதம் இது சிக்கந்தர் மலை என்று இஸ்லாமியர்கள் சொன்னார் சிக்கந்தர் மலை என்று சொன்ன பொழுது கோர்த்துக்கு யார் முதல்ல போயிருக்கணுங்க இந்து அறநிலையத்துறையுடைய செயலுவர் போயிருக்கணும் ஐயா இது ஆங்கிலேயர்கள் காலத்திலே முடிவு செய்யப்பட்டது இது திருப்பரங்குன்ற மலை இது கோவிலுக்கு சொந்தம் என்பது பிரிவி கவுன்சில் முடிவு பண்ணிட்டாங்க அவர்தானே தானே போயிருக்கணும் அவர் போகல கோவில் மாமிசம் சாப்பிடலாம் அசைவ உணவு சாப்பிடலாம் அதை எதிர்த்து யார் போயிருக்கணும் கோவிலுடைய செயலர் போயிருக்கணும் அறநிலைத்துறை போயிருக்கணும் போகல அதை எதிர்த்து இரண்டு இந்து பக்தர்கள் போனாங்க இது சிக்கந்தர் மலை கிடையாதுங்க ஐயா கந்தர் மலை போனது யாருங்க இந்து பக்தர் இந்த கோவில் அசை உணவு சாப்பிடக் கூடாது அதை எதிர்த்து போனது இந்து பக்தர் தீர்ப்பு உயர் நீதிமன்றம் மறுபடியும் கொடுத்தாங்க இது சிக்கந்தர் மலை கிடையாது இந்த கோவில் அசைவ உணவு உண்ணக்கூடாது நல்லா நீங்க புரிஞ்சுக்க அரசனுடைய நோக்கத்தை நம்முடைய பக்தர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் இதை எதிர்த்து அறநிலைத்துறை எங்கேயுமே போல ஆனா அறநிலைத்துறை எதிர்த்து எப்ப போனாங்க தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்ன பிறகு அறநிலைத்துறைக்காரன் போறான் மாமிச சாப்பிடும் போது அறநிலைத்துறைக்காரன் போகல கந்தர்மலை என்கின்ற பேரை மாற்றி இது இன்னொரு பேரை வைக்கும் போது அறநிலைத்துறைக்கான போகல தீபத்தை ஏற்று என்று சொல்லும் போது சொல்லி கொண்டிருக்கிறது இந்து அறநிலைத்துறையை கலைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது கலைச்சதுல வீட்டுக்கு போங்கயா நீங்க யாருடைய சொத்தை யாருடைய உண்மையை பாதுகாக்க வேண்டியவர்கள் நீங்க என்ன வேலை செய்யறீங்க இன்னும் ஆச்சரியத்தை பாருங்க இதோட அவங்க நிக்கல நீதிபதி ஒன்னாம் தேதி ஜட்மெண்ட் கொடுக்கிறாரு இரண்டாம் தேதி அப்பீல் போறாங்க அப்பீலை நீதிபதி ஏற்றுக்கொள்ளவில்லை காரணம் அப்பீல் சரியான முறையில் ஃபைல் பண்ணல மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் மூன்றாம் தேதி அஞ்சு மணிக்கு பெட்டிஷனர் போறாரு ஐயா நீங்க தீபத்தூண்ல ஏத்துங்கன்னு சொன்னீங்க இவங்க ஏத்த மாட்டாங்க ஐயா அதற்கான எந்த நடவடிக்கையும் காணாமே ஐயா நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாமிய நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் கிறிஸ்தவ நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் இல்ல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா முறை அடிப்படையிலே அப்படித்தான் வடிவமைச்சிருக்கு இதை யாரும் ஐயா சொன்னாங்க ஆண்டாண்டு காலமாக காலமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த வாழ்வியல் முறை இருக்கு குன்று இருந்தால் அது குமரன் கார்த்திகை தீபம் என்பது ஆண்டாண்டு காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இஸ்லாம் மதம் தோன்றுவதற்கு முன்பு கிறிஸ்துவ மதம் தோன்றுவதற்கு முன்பு குன்றிலே தீபம் ஏற்றுவது என்பது நம்முடைய வழக்கம் குன்றில தீபம் எங்க இங்க ஏத்துவோம் யாராவது குன்றில கீழே போய் தீபம் ஏத்துவாங்களா யாரும் பார்க்க முடியாது குன்றினுடைய உச்சியிலே தீபம் ஏற்றினால் தான் வீட்டில் இருக்கிறவங்க அதை பார்த்து வீட்டுல தீபம் ஏற்றுவாங்க அதற்காகத்தான் ஐதீகம் குன்றினுடைய உச்சியிலே தீபம் ஏற்றுகின்ற ஐதீகம் எதுக்கு வந்துச்சு ஐயா அங்கே தீபத்தை ஏற்றினால்தான் பத்து கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஒரு மகளிருக்கும் பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் தெரியும் கோவில் தீபம் ஏற்றிட்டாங்க நாமும் நம்முடைய வீட்டில தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று அதன் பிறகு தீபத்தை ஏற்றுவாங்க இதெல்லாம் ஐதீகம் இதெல்லாம் நடைமுறை இது விஞ்ஞானங்க அது சயின்ஸ் இல்ல டிபேட் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல நான் இன்னைக்கு தமிழக அரசையும் இந்து அறநிலைத்துறையும் நான் கேட்கிறேன் தீபம் ஏற்றுவதற்கு தீபத்தூண் வைக்காம எதுக்காக அங்க தீபத்தூண் வச்சிருக்கிறாங்க எதுக்காக வச்சிருக்கிறாங்க ஐயா போட்டோ எடுக்குவா இல்ல திராவிட முன்னேற்றக் கழகம் இத்தனை காலமாக சொன்னது அது தீபத்தூண் இல்ல அது ஆங்கிலேயர்களுடைய சர்வே ஸ்டோன் அதை வைத்து தான் அளந்தாங்க நேற்றுல இருந்து புதுசா இன்னொன்னு கிளப்பி இருக்கிறான் அது சர்வே ஸ்டோன் கிடையாது அது சமணர் காலத்தில் இருந்த ஸ்டோன் அப்படின்னு கல் நான் திமுக காரங்கிட்ட கேட்டேன் ஐயா சமணர் காலத்தில் எதுக்குங்க ஐயா கல் இருந்துச்சுன்னு ஐயா அந்த காலத்தில் அவங்களால படிக்க முடியாது இல்லையா கல் வச்சு கல் மேலே தீபம் போட்டு கீழே உட்காந்து படிப்பாங்கன்னு ஏங்க அப்படி யாராச்சும் படிச்சு நம்ம பார்த்துருக்கிறோமா தினமும் கூட ஒரு பொய்யை சொல்லி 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 அவர்களுடைய வாதத்தை நியாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக முட்டாள்தனமான பொய் என்பது உளறல் என்ற அர்த்தம் தினமும் இருக்கிறாங்க நேற்று ஆச்சரியம் மதுரை உயர் நீதிமன்றத்தில் இந்து அறநிலைத்துறை சார்பாக ஒரு வக்கீல் போறார் கெட்ட நேரம் பாருங்க வக்கீலுடைய பேரே ஜோதி ஜோதி ஜோதிக்காக சண்டை போட்டிருக்கிறோம் இந்து அறநிலைத்துறை சார்பாக போயிருக்கக்கூடிய வக்கீல் ஜோதி அவர் ரெண்டு தரப்பு நியாயத்தை வைக்கிறார் ரெண்டு நியாயம் ஐயா தமிழகம் பாரதம் என்பது மத சார்பற்ற நாடு மத சார்பற்ற நாடு நீதிபதி திரும்ப கேள்வி கேட்கிறார் சரிப்பா நீ யார் சார்பா வந்திருக்கிற நான் இந்து அறநிலைத்துறை சார்பா வந்திருக்க அப்ப நீ இந்து அறநிலைத்துறைக்கு தான் ஆர்கியூ பண்ணும் அந்த தீபத்து இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தம் நீ தீபம் வைக்கணும் சொல்லணும் ஐயா இல்லைங்க ஐயா மத சார்பற்ற நாடுனா வைணவர்கள் இருக்கிறாங்க அவங்க கோச்சுக்குவாங்க ஹிந்துக்குள்ள பல பிரிவுகள் இருக்கிறாங்க அவங்க கோச்சுக்குவாங்க எல்லா பிரிவுகளையும் சமாதானப்படுத்த வேண்டும் என்றால் தூணில் தீபம் ஏத்தக்கூடாது இதை விட முட்டாள்தனமான ஒரு வாதத்தை என் வாழ்க்கையிலே பார்த்தது இல்லை அந்த ஜோதி சொல்றாரு வடகளை தென்களை இருக்கிறாங்க அவங்க எல்லாம் கோச்சுக்குவாங்க அதனால நம்ம மத சார்பற்ற நாடா இருக்கிறதுனால நான் தீபத்தை ஏத்தக்கூடாது அந்த ஜோதி அதோன்னு நிக்கலிங்க அடுத்து இன்னொன்னு சொல்றாரு முருகனுக்கு இரண்டு மனைவிகள் அதுக்காக கீழே ஒரு தீபம் மேல ஒரு தீபம் ஏத்த முடியுமான்னு கோட்ல சொல்றார் முருகனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறனால கீழே ஒண்ணு மேல ஒண்ணு அப்படின்னா இந்த ஜோதி அடிப்படையில் நான் ஏதாச்சும் மைக் இருக்கிறனால நான் பேசக்கூடாது தாய்மார்கள்லாம் இருக்கிறாங்க தவறா பேசினா தவறா போயிடும் இந்த ஜோதிக்கு அடிப்படையில் ஹிந்துனா என்னன்னு தெரியுமாங்க கடவுள்னா என்னன்னு தெரியுமா கோவில்னா என்னன்னு தெரியுமா அவர் ஹிந்து அறநிலைத்துறை சார்பாக நேத்து கோர்ட்டுக்கு வந்து ஆர்குமெண்ட் வச்சிருக்காங்க அப்ப இங்க இருக்கக்கூடிய சொந்தங்கள் நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அடிப்படையிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு காங்கிரஸ் கட்சியில கையெழுத்து போட்டவங்க கடைந்தெடுத்த முட்டாள்கள் கடைந்தெடுத்த முட்டாள்கள் என்கின்ற வார்த்தையை தாண்டி இந்த நடந்ததையெல்லாம் பார்க்கும் பொழுது அவர்கள் அடிப்படை துரோகிகள் ஒரு மதத்திற்கு எதிரான துரோகிகள் ஒரு வாழ்வியல் முறைக்கு எதிரான துரோகிகள் இந்த மதத்தினுடைய வழிபாட்டு முறையை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு களத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதனாலதான் இந்த கூட்டத்தை நாம நடத்தலாங்க ஆன்மீக பெரியவர்கள் வரலாம் தாய்மார்கள் வரலாம் நீங்க எல்லாரும் வரலாம் ஓட்டு போடுவதற்கு முன்பு வாக்கு செலுத்துவதற்கு முன்பு எதோ பார்த்து ஓட்டு போடுறீங்க உங்க தாத்தா பொட்டு வச்சாங்க குங்குமம் வச்சாங்க ரோட்ல பிள்ளையார் சிலைக்கு முன்பு தேங்காய் உடைச்சாங்க கேள்வி இல்லை ஆனா இன்னைக்கு கேள்வி இருக்கு நம்முடைய சமுதாயம் நம்முடைய பாரம்பரியத்தில் இந்த ஜெனரேஷன்ல ஒரு கோயிலுக்கு போய் வழிபடுவதற்கு பிரச்சனை முருகன் இருக்கக்கூடிய மலைக்கு பிரச்சனை முருகனுக்கே பிரச்சனை விநாயகர் சேர்த்து ஊர்வலத்திற்கு தடை ஆர் எஸ் எஸ் அணிவகுப்புக்கு தடை எல்லாத்தையும் தடை செய்யக்கூடிய அரசுக்கு எப்படி நாம ஓட்டு போடுறோம் என்கின்ற அடிப்படை கேள்விய ஒரு ஒரு இந்துவும் கேட்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளுக்கு ஒரு ஒரு இந்துவும் கேட்கணும் ஐயா வருட்டும் கலாச்சாரமே இல்லை நாம் எப்படி பிறந்தோம் என்பதற்கு அடையாளங்களே அளிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது எதுக்குங்க இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை ஐயா அது போகாது அந்த நோட்டீஸ் எடுக்க மாட்டாங்க காரணம் நூத்தி இருபது பேர் கையெழுத்து போடலாம் நூறு பேர் கையெழுத்து போட்டா சபாநாயகர் அவர்கள் நோட்டீஸை பெற்றுக் வேண்டும் என்கின்ற விதி அதை வாங்கிக்குவாங்க ஜெயிப்பதற்கு அவங்க ஓட்டு இல்லை இந்த பக்கம் இந்து எம்பிக்கள் இந்து தர்மத்தை நம்பக்கூடிய எம்பிக்கள் இந்து வாழ்வியல் முறையை நம்பக்கூடிய எம்பிக்கள் இவங்க நூத்தி இருபது ஆனா அந்த பக்கம் நானூறு பேர் இருக்கிறாங்க ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல நூத்தி இருபது தான் அது எந்த காலத்திலும் இல்லை ஆனா எதற்காக இந்த நூத்தி இருபது பேர் கையெழுத்து போட்டிருப்பாங்க நான் ஒரு திமுக எம்பி கிட்ட கேட்டேன் இந்த கையெழுத்து போட்ட ஒரு எம்பி கிட்ட எதுக்குன்னே கையெழுத்து போட்டீங்க விமான நிலையத்தில் எங்கிட்ட மாட்டினார் டெல்லி விமான நிலையத்தில் அவர் சொன்னாரு பிரதர் கண்டுக்காதீங்க பிரதர் இந்த மைனாரிட்டி ஓட்டு கொஞ்சம் விஜய் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் போற மாதிரி இருக்கு நாங்க இந்த மாதிரி டிராமா பண்ணி நூறு சதவீதம் எங்க பக்கம் வச்சுக்கிட்டா தான் கொஞ்சம் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுன்னாச்சு வர முடியும் யோ நீ அரசியல் திட்டத்தை போட்டுக்க நீ ரூம் குள்ள என்னவோ போட்டுக்க உனக்கு மைனாரிட்டி ஓட்டு வேணுமா நீ போட்டுக்க உனக்கு விஜய் வேணுமா வச்சுக்க வேண்டாட்டி வீடு அது உன் பிரச்சனை தர்மத்தை இந்து மக்களை எதற்காக உணர்வுகளை புண்படுத்துகின்றீர்கள் என்பதுதான் நம்ம கேள்வி இது கோயில் சொந்தம் இல்ல இது சர்வே ஸ்டோனு முருகன் அவர்களுக்கு இரண்டு மனைவி இது வந்து மதசார்பற்ற நாள் இப்படியெல்லாம் எதுக்கு பேசுறீங்க அதனால் நண்பர்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு சில பேர் தனியா வருவாங்க இல்லைங்க கட்சி சொன்னாங்க அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு முதலாளா உங்ககிட்ட வருவார் எங்க ஆல் இந்தியாவில் சொன்னாங்க கையெழுத்து போட சொன்னாங்க தெரியாம போட்டன் அந்த கையெழுத்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு பதவி இறக்குவதில்லை கையெழுத்து போட்ட எம்பி பதவி இறக்கணும் நல்லா நான் இவங்க ஒரு தமிழ் படத்தில் சொல்லுவாங்க நான் நட்டுல வச்சேன் நினைச்சியா லட்டுல வச்சேன் புரிந்து கொள்ள வேண்டும் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய பதவியிலிருந்து இறக்குவதற்காக கையெழுத்து போடல உங்களை உங்கள் பதவியிலிருந்து இறக்குவதற்காக நீங்க கையெழுத்து போட்டுக்கிட்டீங்க அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும் அது மாநிலமாக இருக்கட்டும் இருக்கட்டும் தமிழகமாக ஓட்டு போடுவதற்கு முன்பு நம்முடைய தர்மத்தை இவங்க பாதுகாப்பாங்களா நம்முடைய மூதாதையர்கள் காலத்திலிருந்து நம்ம காலம் அடுத்து நம்முடைய சந்தேக காலத்துக்கு இந்த தர்மம் போகணும் உறுதுணையாக இருப்பார்களா உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையே உங்களுக்கு மதிக்கத் மதிக்க சாதாரண மனிதன் நானும் நீங்களும் போகும்போது நம்மளை அண்ணன் சார் இருக்காருங்க அமைச்சர் ஒரு பெண் பெட்டிஷன் கொடுத்தாங்கன்னா அந்த பெட்டிஷனை மடிச்சு டம்னு தலையில அடிப்பார் இன்னொரு அண்ணன் பொன்முடி இருக்காரு மேடையில ஏறி மைக்கெடுத்து இல்ல ஓசியில தானே பஸ்ல போனீங்க ஓசி தானே ஓசி தானே அப்படிம்பார் இன்னொரு அமைச்சர் மேடையில இந்த மேடையில் எத்தனை பேர் எஸ் சி சமுதாயம் கை தூக்குங்க எஸ் சமுதாயம் கை ஜாதியை கொச்சைப்படுத்தி ஒரு அமைச்சர் பேசுவாங்க இவர்கள் யாருக்குமே மன்னிப்பு கிடையாது ஜாதியை வச்சு நம்மளை பிரிக்கிறவங்க ஒரு செயலுக்காக போனோம்னா நம்ம தலைய டம்மனு தட்டுறவங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இவர்களுக்கு மன்னிப்பு இல்லை புதுச்சேரியினுடைய எம்பிக்கு மன்னிப்பு இல்லை புதுச்சேரியினுடைய எம்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வீட்டுக்கு அனுப்புங்க தமிழகத்தினுடைய அரசு இருபத்தி ஆறுல வீட்டுக்கு அனுப்புங்க புதுச்சேரியில் நிற்கக்கூடிய இந்து தர்மத்துக்கு எதிராக பேசியிருக்கின்றார்கள் செயல்பட்டு இருக்கின்றார்கள் குரல் கொடுத்திருக்கின்றார்கள் கையெழுத்து போட்டது மட்டும் இல்லைங்க கையெழுத்து போடுற இடத்துல நின்ன அப்படின்னாலும் தூக்கிடுங்க கல்லு கடையில் கல் குடிப்பது முக்கியம் மரத்துக்கு கீழே நீ நின்னால தூக்குவன் தமிழ்நாட்டில் கல்லு குடிங்கை மூடிவிட்டு கல்லை குடிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம் குற்றம்னா பக்கத்துல போய் நின்று நாள் அளவுக்கு உங்களுடைய தண்டனை இருக்கணும் அந்த தண்டனையை ஒரு இந்து சகோதரனோ தாய்மாரோ சகோதரியோ நீங்க கொடுத்தீங்கன்னா எல்லாரும் பட்டைய வச்சுக்கிட்டு அடுத்த தேர்தலுக்கு பாருங்க அந்த சமுதாயத்தை உருவாக்குவோம் யாருக்கும் நாம் எதிரி கிடையாது இஸ்லாமியர்களுக்கு சத்தியமா நாம் எதிரி கிடையாது அவங்க மதம் அவங்க தர்மம் இருக்கட்டும் மதத்துக்கு எதிரி கிடையாது உங்க தர்மம் உங்க மதம் நல்லா இருங்க நல்லா கும்பிடுங்க நான் கேட்பது அரசியல் லாபத்திற்காக இந்து சமுதாயத்தை கொச்சைப்படுத்தவர்கள் அதே நேரத்தில் இந்து சமுதாயத்தை பொறுத்தவரை ஒட்டாக ஒன்றாக நெல்லுங்கள் முருகனுக்காகவே யாருக்காக யோசிங்க ஏன் ஜாதிக்காரன் நிக்கிறான் பக்கத்தூர் நிக்கிறான் இவங்க நிக்கிறான் அவங்க நிக்கிறான் ஓட்டு போடலாம் அப்படித்தான் பார்க்கிறாங்களா என் மதத்திற்கு யார் ஆதரவாக இருக்கின்றார் என்றுதான் ஒரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவனும் ஓட்டு போடுறாங்க ஆனா இந்து சமுதாயம் மட்டும்தான் பல பிரிவினைகள்ல நாமளே நமக்குள்ள பிரிஞ்சு பிரிஞ்சு ஓட்டு போறோம் அன்பு சொந்தங்களே இந்த முறை ஒட்டாக திருப்பரங்குன்றத்துல இந்து முன்னணியை பொறுத்தவரை முருகர் மாநாடு நடத்தி காட்டிய பொழுது அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க ஒரு பிக் பாக்கெட் இல்ல ஒரு சேர் உடையில பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் கடையில சேல்ஸும் அதிகமாக டிஎம் கே கடை உட்கார்ந்து ஒரு சேர் உடஞ்சா சொல்லிடலாம் இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைன்னு டாஸ் டாஸ்மார்க்ல ரெண்டு கோட்டரை பாட்டில் எக்ஸ்ட்ரா வித்துந்தா சொல்லிடலாம் மக்கள் முருகரை பார்க்க வரல கோட்டரை குடிக்க வந்தாங்கன்னு எதாச்சும் ஒண்ணு பண்ணுவாங்க ஏதாச்சும் ஒரு பெண்களுக்கு பிரச்சனை நடந்தா லா ஆர்டர் டிவியில சொல்லுவோம் ஏதாவது ஒரு பிக் பாக்கெட் நடந்தா வந்தவர்கள் எல்லாம் பிக் பாக்கெட்டுக்காரங்க சொல்லலாம் ஐந்து லட்சம் பேர் வந்து அமைதியா உட்கார்ந்து கந்தசஷ்டி கவசம் பாடி அதற்காக இன்னைக்கு நடந்த மாதிரியே வந்த மலை நின்று முடிச்சிட்டு குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி சேரெல்லாம் எடுத்து போட்டு டிஎம்கே காரனை அரண்டு பயணிக்கிறான் எப்படி இது போன்ற ஒரு இயக்கம் கட்டுக்கோப்பாக இந்து மக்களை வைத்திருக்க முடியும் என்று மறுபடியும் விஷப்பரிச்சை வைத்திருக்கின்றார்கள் தான் அன்பு சொந்தங்களே நம்முடைய உணர்வு நம்முடைய தார்மீக கடமை அரசியல் மாற்றம் வரலினாங்க இந்த கூட்டம் போடுறது வேஸ்ட் மைக்கில் பேசுறது வேஸ்ட் ஏனாங்க அதிகாரம் யார் கையில் இருக்கிறதோ அவர்களை நல்லவர்களாக அமர வைத்தால் மட்டும்தான் நாம் வீதிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை தப்பான அதிகாரம் கொடுத்தீங்கன்னா நாம மலையில வீதிக்கு வரணும் ஒரு விநாயகர் ஊர்வலத்துக்கு போராடணும் ஊர்வலத்திற்கு போராடணும் முருகனுக்காக போராடணும் ஏன் இந்து முன்னணியினுடைய மாநில தலைவராக இருந்த அற்புதமான மகான் திருப்பரங்குன்றத்தினுடைய முருகருக்கு ஆதரவாக பேசி ஆதரவாக நடந்து கொண்ட காரணத்தினால மட்டும்தான் மாநில தலைவராக இருந்தவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் தமிழக மண்ணில் யோசிச்சு இயக்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்தவரை வெட்டி படுகொலை திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுவதற்காக அதனால் மறந்து விடாதீர்கள் மறந்தும் இருந்து விடாதீர்கள் நம்முடைய உணர்வு நம்முடைய தார்மீக கடமை ஒன்றாக இணைந்து முருகனுக்கான நியாயத்தை வாக்குப்பட்டியலும் தேடுவோம் ஐயா கோர்ட்ல தேடுறது வேற உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் நிற்போம் அது ஒரு பக்கம் வாக்குப்பட்டியலை முருகனுக்காக நின்றால் மட்டும்தான் அந்த தீர்ப்பு நிரந்தரம் என்பதை புரிந்து கொள் புரிந்து கொள்ளுங்கள் அந்த தீர்ப்பு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் வாக்குப்பட்டியலை முருகனுக்காக நாம் நிற்க வேண்டும் நீங்கள் எல்லாம் நிற்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் முன்னரில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மூத்த தலைவர் எல்லோரும் முன்னிருக்கில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் மகளிர்கள் சகோதரிகள் சிவனடியார்கள் முருக பக்தர்கள் அவருக்கும் நம்மளே தெரியாது ஆனா உணர்வோடு நிற்கின்றார் உணர்வோடு நிற்கின்றார் கடைசியில் இருந்தாலும் கடைசியில் வரிசையில் அமர்ந்தாலும் எனக்கு யாரும் பேசுவதை கேட்கவில்லை யார் பேசுவதும் பார்க்கவில்லை என்று சொன்னாலும் கூட முருகனுடைய அருளுக்காக முருகனுக்காக நிற்கக்கூடிய இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றி நன்றிகள் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு முருகனுக்கு வெற்றி எல்லா